வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மன் வந்து இந்த பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகேது பேச்சு எப்பவுமே ஒரு வருடத்துல ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேச்சில நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அதாவது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா ராகுகாலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராயுக்கு பேச்சானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் ருட்டு வரை எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்துல தான் இந்த ராகுபவான் பேர்ச்சி ராகு பவன் எங்கேருந்து பேச்சு ஆறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு பேச்சு ஆகிறாங்க ஆன்டிக்ளாக்வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு பேச்சு ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானெட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிற ராசிகள்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஆகிறாங்க இந்த ராகுது பேச்சு எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் சுற்றுல தான் பயிற்சி ஆகும் தனுசு ராசி மூல நட்சத்திரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகியது பேச்சு கண்டிப்பாக தாயோட உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் அப்பா அம்மா அப்பாவுடைய கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்பாவைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற அமைப்பு தனுசு ராசிக்காரங்க கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க தந்தை வழி உறவில் மட்டும் சிக்கல்களை ஏற்படுத்தும் இடமாற்றம் அல்லது அது ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது அல்லது வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது தொழில் முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் நிச்சயமாக தொழில் முயற்சிகள் மூல நட்சத்திரத்துக்கு தனுசு ராசிக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பேச்சு பலன்கள் தனுசு ராசிக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேச்சியாகி வந்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பேச்சு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் உங்கள் ராசிக்கு சரியான தமிழ் வந்து விசுவாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாந்தேதி அன்னைக்கு ஆங்கில வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மாலை மணி அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்துல உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த ராகு பேர்ச்சியாகி மூணாம் இடத்துக்கும் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்த கேது பேச்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கும் வந்திருக்காங்க இந்த ராகு கேது பேர்ச்சியானது என்ன பலன்களை செய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இருந்த ராகு நிறைய இடர்பாடுகளை கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி இனி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சியெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும் பெரிய பெரிய முயற்சிகள் எடுப்பீங்க அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக இதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இறைவனுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியமாக தேவை எப்போதுமே பொதுவாக வந்து தனுசு ராசிக்காரங்க இறை வழிபாட்டில் அதிகமாக ஈடுபட மாட்டாங்க ஆனால் பாரம்பரியத்தை கட்டி காப்பாற்றுவாங்க எப்போல்லாம் தனுசு ராசி கோயிலுக்குன்னு போகுதோ அப்போல்லாம் பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சியை பார்க்கும் ஏன்னா ஆலயங்களுக்கான ராசி தனுசு ராசி கோயில் அப்படின்னாலே தனுசு தான் ஸோ அப்படிப்பட்ட ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த பதினெட்டு மாத காலகட்டம் உங்களுக்கு பொற்காலம் தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு கிடமில்ல உங்களுடைய ராசிக்கு இந்த ராகியது பயிற்சி அப்படிங்கிற பதினெட்டு மாத காலகட்டமும் ரொம்ப சிறப்பான காலகட்டம் என்னென்ன விஷயங்களுக்கு பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி சொல்லுவோம் முன்னாடி பாசிட்டிவான விஷயங்களை பேசிடுவோம் உங்களுக்கு வாழ்க்கை துணை இடத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் ஏற்படாமல் இருக்காது ஆனால் நீங்கள் இறங்கி போய் அதை சரி பண்ணிடுவீங்க கவலைப்படாதீங்க அவங்க உயர்த்தி பேசுனா நீங்கள் அமைதியாக போயிடுங்க அதாவது இது எப்படி இருக்கு அப்படின்னா அவ அடிக்க நான் வாங்க நான் வாங்க அவள் அடிக்க அப்படின்ற கதை தான் இது அப்ப நீ திருப்பி அடிக்கவே இல்லையானா திருப்பி அடிக்கவே மாட்டீங்க ஏன்னா தனுசு ராசி அப்படிங்கிறது உன்னத ராசி அப்படின்னு பேர் உண்மை அதாவது மத்தவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டும் நம்ம நம்மளை சரியா வச்சுக்கிறோமா அப்படின்றத கரெக்டாக பண்ணுவீங்க ஏன்னா உங்க ராசிக்கு ஏழில் குரு இந்த ராகி இது பேச்சு காலகட்டத்தில் அவங்களுடைய கை ஓங்கும் வாழ்க்கைத்தினுடைய கை ஓங்கும் ஆனா நீங்க அமைதியா இருந்து அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க அப்படிப்பட்ட ஒரு சத்குணம் நிறைந்த உங்களுக்கு இந்த பதினெட்டு மாதமும் சிறப்பா இருக்கு டவுட் இல்லை என்ன வீடு யோகம் தந்தை வழியில் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் அதே நேரத்தில் தாய் வழியில் இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் சரியாகும் அம்மாவுக்கும் உங்களுக்கு பிரச்சனை அம்மாவுக்கும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு நீங்கள அவங்களுக்கு பேசிக்கவே இல்லை அப்படின்னா இனிமேல் இந்த உறவுல இந்த விரிசல் சரியாகும் சரிங்களா இது ஒரு பக்கம் இனி வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் ஏதேனும் இடர்பாடுகள் தந்தை வழி சொத்துல டாக்குமெண்ட்டில் ஏதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை அல்லது அப்பாவுக்கு பையன் பேச்சுவார்த்தை நடக்காத ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இருக்கும் ஆனால் குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த ராகேது பேச்சில் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துக்கு இந்த கேது தொழிலில் நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு பேச்சு ஆயிடுச்சு அப்போ தொழில் நெருக்கடி அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகியாச்சு அப்போ தொழிலில் நிம்மதி கிடச்சிட்டாலே குடும்பத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக நிம்மதி வந்துடும்ல ஆஃபீஸில் வேலை செய்கிறோம் வீட்டுக்கு போகும்போது டென்ஷனோட போனால் தான் பிரச்சனை இங்கே நிம்மதியாக போகிறோம்னா அங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இப்போ உங்களுக்கு இப்போ ஏழில் குரு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் பத்தாம் இடத்தை விட்டு கேது பேர்ச்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போனது இன்னும் பாசிட்டிவான விஷயம் நாலாம் இடத்துல இருந்த ராகு மூணாம் இடத்துக்கு வந்தது பிரம்மாண்டமான முயற்சிகள் வெற்றிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பொதுவாகவே ராகுதுக்கள் மூணு ஆறு பத்து பதினொன்றுல இருந்தால் வெற்றி தான் இப்போ வந்து உங்களுக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றுன்ற அமைப்பில் ராகிதுக்கள் அமைஞ்சது கணவன் மனைவி வழியில் ஒரு நல்ல ஒரு இணக்கத்தையும் சொத்து ப்ராப்பர்ட்டி போன்ற விஷயங்களில் ஒரு ச ஒரு அனுகூலமான விஷயத்தையும் தேவையற்ற வம்பு வழக்குகள் இது நாள் வரை இருந்தால் அதுலேருந்து ஒரு அமைதியான சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற ஒரு நல்ல அமைப்பில் தான் இந்த ராகுது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குது எப்படி உங்களுக்கு வந்து ஏற்றம் தரும் ராசிகள் ஒரு அமைப்பு கீழே மேஷம் மிதனம் திருச்சகம் மகரம் தனுசு மீனம் இந்த அடிப்படையில் தொண்ணூறு சதவீதம் நல்ல பலன்கள் தான் இருக்கு வீடு வண்டி வாகனம் சுத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு வீடு பழுது செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்ணுவீங்க வாஸ்து குறைகள் கரெக்ஷன் பண்ணவே உங்க வாழ்க்கை நல்லா இருக்குமே ஸோ அப்படி ஒரு அமைப்பு இந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசிக்கு முக்கால் பங்கு வந்து தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நல்ல பலன்கள் தான் இருக்கு வாழ்த்துக்கள்